Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
வரட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள 2 மில்லியன் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையர்களை ஊக்கப்படுத்திய சக்தி சிரச நிவாரண யாத்திரை தற்போது தனது பயணத்தை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. எமது அறிவிப்பை ஏற்று உடனடியாக அதற்கு பதிலளித்த மனிதநேயம் படைத்த அந்த நீங்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுடைய கரங்களில் கொண்டு சென்று சேர்ப்பதே MTV MBC ஊடக வலையமைப்பின் நோக்கமாகும்.
ඉතාමත්ම ගෞරවනීය.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
කාන්තෝ මාදුලෝ යස්ස ජනනී සර්වමංගල.
கடந்த 3 நாட்களாக கொழும்பு 2 பிரதான அலுவலகம், பன்னிப்பிட்டிய திப்பானம கலையகம், ரத்மலான ஸ்டைன் கலையகம், கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபம் மற்றும் கொழும்பு விவேகானந்தா சபை போன்ற இடங்களில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை இந்த லாரிகளில் நிரப்பப்பட்டன. அரிசி, பருப்பு, பால்மா, டின்மீன் மற்றும் குடிநீர் என்பன இவற்றுள் அடங்குகின்றன. குடும்பம் ஒன்றிற்கு போதுமான வகையில் அவை பொதியிடப்பட்டுள்ளன. சக்தி சிரச நிவாரண யாத்திரை 3 மார்க்கங்களினூடாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பயணிக்கின்றன. நிவாரணப் பொருட்களை ஏற்றிய சில வாகனங்கள் காலி வீதியூடாக மாத்தறைக்கு சென்று அங்கிருந்து கதிர்காமம் ஊடாக அம்பாறைக்கு பயணத்தை ஆரம்பித்தது. காலி வீதியின் இரு மருங்கிலும் இருந்த மக்கள் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி இந்த பயணத்தை மேலும் பலப்படுத்தினர்.
அப்பாவி மக்களுக்காக நீங்கள் முன்னெடுத்துள்ள இந்த நடவடிக்கைக்கு நன்றி.
මං සිරස නරඹලා
உண்மையில் வருத்தமாக இருந்தது. அதனால் நல்லுறவு வர்த்தகர்கள் இணைந்து இதற்கு உதவி வழங்கினோம்.
සියලු දෙනාම මේකට උදව්
shakthi சிரச நிவாரண யாத்திரை புண்ணிய நடவடிக்கை ஆகும்.
நாட்டில் உள்ள தலைவர்களும் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
அம்பாறை மாவட்டத்துக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் எங்களோடு இணைந்து கொள்கின்றார். அம்பாறை மாவட்டத்துக்கு கொண்டு செல்லும் அந்த நிவாரண பயணத்திலிருந்து இணைந்து கொள்கின்றார் எங்களுடைய அலுவலக செய்தியாளர் ஷிப்லி அகமது. லைவ் டிஜி டிரான்ஸ்மிஷன் ஊடாக நேரடியாக.
நிவாரண யாத்திரையின் ஒரு கட்டமாக அம்பாறை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை 6:30 மணி அளவில் நாங்கள் கொழும்பிலிருந்து எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்தோம். அந்த வகையில் நாங்கள் பாணதுர, அதே போன்று அம்பலாந்தோட்ட பகுதிகளை கடந்து ஹிக்கடுவ நகரை கடந்து தற்போது நாங்கள் காலி நகரை அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையான இடங்களில் எங்களுக்கு பலதரப்பட்ட பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த பொருட்களை நாங்கள் சேகரித்துக் கொண்டு எங்களுடைய வாகனங்களில் நாங்கள் ஏற்றிக்கொண்டு இந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வருகின்ற போது எங்களுக்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதையும் பொருட்படுத்தாமல் இந்த பகுதி மக்கள், இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பொருட்களையும் காலை முதல் இதுவரையிலும் வைத்துக் கொண்டு பாதையோரங்களிலே காத்துக் கொண்டிருந்ததாக எங்களுக்கு பலரும் குறிப்பிட்டார்கள். எங்களுடைய வாகன தொடரணி தற்பொழுது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். எங்கள் வாகன தொடரணி அம்பாறை நோக்கி நாங்கள் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் பாணதுறை மற்றும் அம்பலாந்தோட்டை நகரங்களை அடைகின்ற பொழுது எங்களுக்கு வாகனங்களில் ஏற்பட்ட தட்டுப்பாடு, அதாவது அனைத்து வாகனங்களும் நிரப்பப்பட்டிருந்தது பொருட்களால். எனவே நாங்கள் மேலதிகமாக வாகனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இப்ப மேலதிகமாக பெற்றுக்கொண்ட வாகனங்களும் அதிகமாகி வேறு அந்த வாகனங்களும் நிரம்பி இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் அது அடுத்த அண்மித்த எங்கள் நகரமான காலி நகரிலே நாங்கள் இன்னொரு வாகனத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பொருட்களை நாங்கள் நாளை அம்பாறை எடுத்துச் சென்று அம்பாறை வாழ் பாதிக்கப்பட்ட, வறட்சியால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு அந்த மக்களிடத்திலே சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் எமது பயணத்தை முன்னெடுக்க சகல ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். Newsfirst செய்திகளுக்காக வர்ண சம்பத் மற்றும் லக்மால் கிரிந்திகளுடன் நான் ரஸாக் ஷிப்லி அகமது.
நன்றி அகமது, எங்களோடு நேரடியாக இணைந்து கொண்டமைக்காக தொடர்ந்து உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். அடுத்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மேலும் ஒரு தொகை நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. கொழும்பு 2 sirasa பிரதான அலுவலகத்திலிருந்து நிவாரணங்களை கொண்டு செல்லும் லாரிகள் நீர்கொழும்பு வீதியூடாக புத்தளம் அனுராதபுரம் ஊடாக கிளிநொச்சிக்கு செல்ல உள்ளது. வீதியின் இருமருங்கிலும் கூடியிருந்தவர்கள் எம்மை ஊக்கப்படுத்தும் வகையில் shakthi sirasa நிவாரண யாத்திரைக்கு நிவாரணங்கள் மற்றும் ஆசிகளை வழங்கினர்.
நாங்கள் இந்த செவன்த் அட்வென்டிஸ்ட் சர்ச் நிலவில் அதிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். அதிலிருந்து சாமான்களை எடுத்து கொண்டு வச்சிருக்கிறோம். அதுக்காக நன்றி சொல்கிறோம்.
சிறிது நீரை வழங்கி நாம் திருப்தி அடைகின்றோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். துன்பப்படும் போது உதவி செய்ய வேண்டும் என்பதை சமூகத்திற்கு உணர்த்த வேண்டும்.
කවුරුත් එකතු වෙලා උදව් කරන්න ඕනේ.
20 லட்சத்துக்கும் அதிகமான மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக நல்ல எண்ணம் கொண்டவர்கள் வழங்கிய நிவாரணங்கள் இன்று மற்றும் நாளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. இன்று மற்றும் நாளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. இதனூடாக பயனடையும் எமது சகோதர இலங்கை மக்களின் கருத்துக்களை எதிர்காலத்தில் உங்களிடம் முன்வைக்க நாம் தயாராக உள்ளோம்.
Shakthi Sirasa Nivarana Yatrai இன்று கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையக காரியாலய வளாகத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது. எமது குழு கிளிநொச்சி நோக்கி உதவி பொருட்களை எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எமது குழுவிற்கு, அதாவது எமது வாகன தொடர் அணிக்கு பேலியகொட, வத்தலை, ஜாயல, கட்டுநேரிய, மாதம்பே, சிலாபம் உள்ளிட்ட பிரதான நகரங்களில் மக்கள் தொடர்ந்தும் உதவிப் பொருட்களையும் குடிநீர் போத்தல்களையும் வழங்கிக் கொண்டிருப்பதை எம்மால் நன்றியுடன் உணர்வு கூறலாம். அதே நேரம் எமது வாகன தொடர் அணி நாம் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாக மக்களுக்கான மகத்தான பணியை முன்னெடுத்து செல்வதை இங்கு சுட்டிக்காட்ட முடியும். தொடர்ந்தும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவின் கிளிநொச்சிக்கான பயணம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக எம்மோடு இணைந்திருங்கள். Newsfirst செய்திகளுக்காக KM Rasool.
நன்றி ரசூல். நமது அலுவலக செய்தியாளர் ரசூல் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான விஜயத்தின் போது எங்களோடு இணைந்து கொண்டார். சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு கிடைத்த மேலும் ஒரு தொகை உணவுப் பொருட்கள் அல்லது நிவாரணப் பொருட்கள் புலனறுவ மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு சென்று நாளை பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. நிவாரணப் பொருட்களை ஏற்றிய லாரிகள் கண்டி வீதிக்கு பிரவேசித்து குருநாகலூடாக புலனறுவ சென்ற சந்தர்ப்பத்தில் வீதியின் இரு மருங்கிலும் இருந்த மக்கள் அமோக வரவேற்பளித்தனர். அத்துடன் நமது நிவாரணங்கள் மேலும் அதிகரிப்பதற்கான ஒத்துழைப்பையும் அவர்கள் வழங்கினர்.
මුළු මහත් ජනතාවම මේ අවස්ථාවේ
அனைத்து மக்களின் மனங்களிலும் தற்பொழுது அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் உதவ வேண்டும்.
අවස්ථාවක් හැටියටයි මම මේ අවස්ථාව සඳහන් කරන්නේ.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இளைஞர் என்ற ரீதியில் நாம் அனைவரும் கௌரவமாக ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கையாகும்.
ප්‍රවාහන පහසුකම් ඒ වගේ
போக்குவரத்து வசதி இல்லாமையினால் மக்களுக்கு இவ்வாறு உதவ எண்ணினோம்.
මේ ජනතාවට උදව් වෙනවා නම් ඒක ලොකු දෙයක් කියලා.
இந்த நிவாரணப் பொருட்களை புலனறுவ மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதே எமது நோக்கமாகும்.
பொலன்னறுவ மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பகிர்ந்தளிக்கும் அந்த எங்களுடைய குழுவிலிருந்து தற்போது இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ராஞ்சன் அருண் பிரசாத் தொலைபேசி மூலமாக. வணக்கம் அருண். அருண் வணக்கம்.
வணக்கம் ஜெஃப்ரி. மகத்தான மனிதநேய பணி shakthi sirasa நிவாரண யாத்திரை. shakthi sirasa நிவாரண யாத்திரையின் எமது பயணம் பொலன்னறுவை நோக்கி அமைந்தது. பொருளாதார நகரிலிருந்து எமது பயணத்தை பொலன்னறுவை நோக்கி நாம் ஆரம்பித்துள்ளோம். எமது பயணம் சரியாக இருந்தால் 6 மணிக்கு நாம் பொலன்னறுவை அடைந்திருக்க வேண்டும். எனினும் எமக்கு அதை முடியவில்லை. காரணம், இளைஞர்கள் அமோக வரவேற்பு. shakthi sirasa நிவாரண யாத்திரைக்கு இளைஞர்களிடம் அமோக வரவேற்பு கிடைக்கப்பட்டது. அதே போன்று மக்களிடம் பாரிய நிவாரணப் பொருட்கள் எமக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வழங்கப்பட்டன. இந்த நிவாரணப் பொருட்களை எமக்கு காஞ்சிபுரத்தில் கொண்டு செல்வதற்கான வாகனங்கள் கூட போதுமானதாக அமைந்திருக்கவில்லை. பகுதியில் இருக்கிற மக்கள் எமக்கு வாகனங்களையும் தந்து பாரிய அளவில் உதவிகளை வழங்கியுள்ளனர். வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கு மக்களினால் முன்னெடுக்கப்பட்ட இவ்வாறான நடவடிக்கைகளை பார்க்கும்போது மெய்சிலிர்க்க வைக்கின்றது விடயமாகும். அதே போன்று போலீசாருக்கு நாம், குறிப்பாக போலீசாருக்கு நாம் நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் வாகன நெரிசல்கள் காணப்பட்ட சந்தர்ப்பங்களில் அவர்கள் தாமாக முன்வந்து எமக்கு முன்னுரிமை வழங்கி அவர்கள் எமக்கு பாரிய அளவில் உதவிகளை வழங்கியிருந்தனர். தற்போது எமது பயணம் பொலன்னறுவை நோக்கி மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றோம். இதுவரைக்கும் நாம் தம்புள்ளை நோக்கி வர தயாராகின்றோம். தம்புள்ளை வந்து தம்புள்ளையிலிருந்து நாம் பொலன்னறுவை நோக்கி வருவதற்கு தயாராகின்றோம்.
நன்றி அருண் பிரசாத் எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. பல வழிகளிலும் நிவாரணங்களை வழங்கிய அனைவருக்கும் MTV MBC ஊடக வலையமைப்பு தமது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.